இன்றைய என்ன பார்க்க கூடவே அப்படின்றத கூடிய அறிகுறிகள் என்ன அப்படின்றத இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம் இந்த அறிகுறிகளை நீங்க தெரிய ஆரம்பிச்ச உடனேயே சிவ வழிபாட்டை மேற்கொண்டீங்கன்னா ரொம்பவும் சிறப்புடையதா அமையும் இந்த அறிகுறிகள்லாம் யார் சொன்ன விஷயங்கள் தெரியுங்களா இப்போது சிவ சிவ பக்தர்களாகவும் இருக்கக்கூடியவங்க அவங்களோட தொடக்க நிலையில சிவன் எப்படி தங்களை ஆட்கொண்டாரு அதற்கான அறிகுறிகளாக அவங்க என்னென்ன விஷயங்களை பார்த்தாங்களோ அந்த விஷயங்களைத்தான் இப்போ நாம் சொல்ல போகிறோம் இந்த விஷயங்கள் உங்களுக்கும் இருந்தால் நீங்களும் வந்து ஒரு சிவனடியாராகவோ அல்லது அதைவிட பெரிய ஒரு மேல்நிலையை அடைவதற்கோ வாய்ப்புகள் இருக்குங்க எதற்கு நீங்கள் அந்த அறிகுறிகள் என்னன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் தெரிஞ்சுக்கிட்டு சிவ வழிபாடை மேற்கொள்ள ஆரம்பிக்கணும் வாங்க காணொலிக்குள்ள போகலாம் முதலாவதாக உங்களுக்கு கடவுள்களை பற்றிய எந்த ஒரு எண்ணமும் இல்லாமல் இருக்கலாம் கடவுள் வழிபாட்டை பத்தி தெரியாதவரா கூட இருக்கலாம் அப்படி இருக்கிற உங்களுக்கு திடீர்னு சிவன் பற்றிய விஷயங்கள் உங்களுக்கு அதிகமாக பார்க்க நேரலாம் சிவன் தொடர்புடைய செயல்களில் விஷயங்கள்ல நீங்க ஈடுபடலாம் நீங்க எங்க சென்றாலும் சிவன் உங்க பார்வையில் படுற மாதிரி வரலாங்க இப்படி தொடர்ந்து உங்களுக்கு அறியாமலேயே தானாகவே சிவ எண்ணம் உங்கள் மனதில் ஏற்பட ஆரம்பிக்கும் இப்படி இருந்தா நீங்க உடனடியா சிவ வழிபாட்டம் மேற்கொள்ளலாம் ஏன்னா சிவன் உங்க கூட வர ஆரம்பிச்சிட்டாரு உங்களை நெருங்க ஆரம்பிச்சுட்டாரு அப்படின்ற அர்த்தங்க நிறைய சிவனடியார்களோட தொடக்க நிலை இப்படித்தான் இருந்திருக்கு ஏன்னா அவங்க சிவனை பற்றிய அறிவு அப்போ தொடக்க நிலையில இல்லாம இருந்திருந்த நேரத்துல சிவன் அப்படித்தான் வந்து அவங்களை ஆர்கொண்டிருக்காங்க அதே மாதிரியான ஒரு நிலைதான் உங்களுக்கு தொடக்கத்தில் ஏற்படும் எங்கே நீங்கள் போனாலும் சரி எந்த ஒரு இடத்துல போயிட்டு பார்த்தாலும் சரி சுற்றி சுற்றி உங்களுக்கு சிவன் பற்றிய விஷயங்களே உங்களுக்கு திரும்ப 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 வந்து வர ஆரம்பிக்கும் அது எப்படின்னா நீங்கள் சும்மாவே வந்து ஒரு விஷயத்தை ஒரு புக்கை எடுத்து பார்க்குறீங்கன்னு பார்த்தாலும் கூட நீங்கள் தேடி போன விஷயம் தேடி ஒரு விஷயத்தை பார்க்கணும்னு நினச்சிங்கனாலும் அங்கே சிவன் பற்றின விஷயங்கள் உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும் இது மாதிரி தாங்க எந்த ஒரு பொருளை தொட்டாலும் சரி எந்த ஒரு விஷயத்தை தேடினாலும் சரி எந்த ஒரு இல்லது ஒரு இடத்திற்கு போனாலும் அங்கேயும் வந்து சிவனுடைய உருமாக இருந்தாலும் சிவன் சம்பந்தப்பட்ட விஷயங்களாகவே உங்களுக்கு மாறி மாறி தெரிய ஆரம்பிக்கும் இது மாதிரி ஒரு விஷயம் உங்களுக்கு தொடர்ந்து நடக்க ஆரம்பிச்சதுன்னா சிவன் உங்க கூட நெருங்க ஆரம்பிச்சிட்டாருன்னு அர்த்தம் இந்த விஷயம் உங்களுக்கு தெரிஞ்ச உடனே நீங்க சிவ வழிபாட்டை மேற்கொண்டீங்கன்னா திரும்பவும் இன்னும் நெருங்கி சிவனோட தொடர்புக்கு உட்பட்டவர்களாக மாறலாம் இரண்டாவதாக சிவன் உங்களோட கனவுல அடிக்கடி வருவாரு அவரோடு தொடர்புடைய விஷயங்கள் உங்களோட கனவுல வர ஆரம்பிக்குங்க அது லிங்கமாக இருக்கலாம் ருத்ராட்சமாக இருக்கலாம் அல்லது பார்வதி உருவமாகவும் இருக்கலாம் நந்தி வடிவமாகவும் இருக்கலாம் உங்களோட கனவுல இது மாதிரி தொடர்ந்து அடிக்கடி வர ஆரம்பிச்சுதுன்னா சிவன் உங்கள் கூட வர ஆரம்பிச்சிட்டாருன்னு அர்த்தம் உங்கள் கூடவே இருக்காருன்னு அர்த்தம் இப்படி நீங்கள் கனவுல அடிக்கடி சிவனை கண்டிங்கன்னா சிவனோட வழிபாட்டை மறக்காமல் தவறாமல் மேற்கொள்ளுங்கள் மூன்றாவதாக அதிகாலை வேலை அதாவது பிரம்ம முகூர்த்த நேரம் சொல்லப்படுகிற நான்கு மணியிலிருந்து ஐந்தரை மணிக்குள் அதற்கு முன்பாக ஒரு மணி நேரத்துக்கு முன்பாக மூன்றரை மணிலேருந்து உங்களுக்கு அஞ்சு மணிக்குள்ள திடீர் ஒரு பத்து நிமிஷம் விழிப்பு வந்துடும் மூணு மணிக்கே கூட அந்த வெளிய போடலாம் மூணு மணிக்கே வந்துட்டு ஒரு மூணு பத்துக்கெலாம் திரும்ப நீங்கள் தூங்கிடலாம் இது மாதிரி அடிக்கடி உங்களுக்கு நிகழ ஆரம்பிக்கும் இது எதனாலன்னு பார்த்தீங்கன்னா இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்துக்கு முன்னாடி ஒரு மணி நேரத்தில் இருந்து பிரம்ம முகூர்த்தம் முடிகிற வரைக்கும் சிவனோட சக்தி அலைகள் பூமியில் ரொம்பவும் அதிகமாக இருக்கும் அதாவது சக்தி அலைகள் பூமியில் நிறைய வந்துட்டுருக்கும் அந்த அதிகாலை வேலையில் அந்த வேலையில் நீங்கள் முழிக்க ஆரம்பித்தீங்கன்னா சிவனுடைய சக்தி அலைகள் உங்களோட உடம்பு ஏற்றுக்கொள்ள ஆரம்பிச்சிருச்சு சிவனோட சக்தி அலைகள் உங்களை தேடி வருது அதனால தான் உங்களுக்கு விழிப்பு வருதுன்ட்டு அர்த்தங்க அதாவது காலையில் ஒரு மூணு மணிலேருந்து மூணு முப்பதுக்குள்ளே ஒரு பத்து நிமிஷம் உங்களை அறியாமலேயே விழிச்சிட்டு திரும்பவும் படுத்து தூங்க ஆரம்பிச்சிருவீங்க இது மாதிரியான நிகழ்வுகள் உங்களுக்கு ஏற்பட ஆரம்பிச்சிருச்சுன்னா சிவனோட சக்தி அலைகளை உங்களுடைய உள்ளமும் சரி உங்களுடைய உடம்பும் சரி கிரகிச்சிக்க ஆரம்பிச்சிருக்கு சிவனோட சக்தி அலைகளை உள்வாங்கிட்டு இருக்கு அப்படின்ட்டு அர்த்தம் இந்த நிகழ்வுகள் அடிக்கடி உங்களுக்கு நடந்ததுன்னா நீங்க மறக்காம சிவனுடைய ஆலயத்துக்கு சென்று சிவனுடைய தரிசனத்தை நடிப்பீங்க சிவனுடைய அருள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்க ஆரம்பிக்குங்க நான்காவதா யாராவது உங்ககிட்ட அவங்களுக்கு இருக்கக்கூடிய மிகவும் துயரமான அல்லது ரொம்பவும் கஷ்டமான ஒரு விஷயத்தை பற்றி மன நிம்மதி இல்லாத நிலையை பற்றி உங்ககிட்ட பேசியிருப்பாங்க அவங்களுக்கு நீங்கள் சொல்லக்கூடிய விஷயங்களில் அவங்க முழுவதும் மனநிறைவு அடைஞ்சு அவங்க ஒரு ரொம்பவும் திருப்தியாக வந்து சரி நம்ம இந்த விஷயத்தை பற்றி யார்கிட்ட பேசுறதுன்னு தெரியாமல் இருந்தோம் இவர்கிட்ட பேசுனதுனால நம்மளுக்கு ஒரு மன மனத்தெளிவு ஏற்பட்டுச்சு அப்படின்றது ரொம்பவும் தெளிவு அடைஞ்சு போவாங்க இதற்கு காரணம் சிவன் உங்கள் கூடவே இருப்பதனால தான் உங்களோட வார்த்தைகளில் அவர் ஒரு தெளிவை அவங்களுக்கு ஏற்படுத்தி இருப்பார் சிவனோட அருள் உங்ககிட்ட இருந்தால் மட்டும்தான் இது மாதிரியான நிலையில் இருக்கிறவங்களையும் உங்களால் வந்து திருப்தி அடையப்படுத்த முடியும் அவங்களோட நம்பிக்கையை ஏற்படுத்த முடியும் கடவுள் நம்பிக்கை இல்லாதவராக இருந்தா கூட நீங்க இந்த ஒரு நிலையில இருந்தீங்கன்னா கண்டிப்பா சிவன் உங்க கூடவே இருக்காருன்னு அர்த்தங்க இதற்கு நீங்க தொடர்ந்து வந்து வழிபாட்டை மேற்கொள்ள ஆரம்பிச்சீங்கன்னா இந்த நிலையில இருந்து மேலும் ஒரு உயரிய நிலையை நீங்க அடையிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு ஐந்தாவதா சில நபர்கள் சொல்லக்கூடிய விஷயங்களும் சரி அவங்க இப்படி நடக்கும்னு சொன்னாங்கன்னா அது அப்படியே நடந்துரும் எப்படா இவங்க சொல்றாங்க கரெக்டாக அப்படின்றது யாருக்குமே தெரியாது ஆனா எல்லோருக்கும் தெரியாத ஒரு விஷயம் என்னன்னா சிவனோட அருள் அவங்களுக்கு இருந்தா மட்டும்தான் வந்து அவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் அப்படியே நடக்கும் இப்படிப்பட்ட நபர்களை நம்ம என்னன்னு சொல்லுவோம்னா சில பேருக்கு நாக்குல கருநாக்கு அப்படின்னு சொல்லுவான் எப்பா அவன் சொன்னான்னா அப்படியே நடந்துரும்ப்பா அவன் வாயில எதுவும் திட்டு வாங்கிடாதீங்க அவன் ஏதாவது பழிச்சாலும் சரி சாபமிட்டாலும் சரி அப்படியே நடந்துரும் நல்ல விஷயங்கள் சொன்னாலும் நடக்கும் இப்படிப்பட்டவர்கள் பார்த்தீங்கன்னா கடவுள் நம்பிக்கையே இல்லாம கூட இருக்கலாம் அவங்களோட வாக்குல வந்து சிவன் உட்காந்துட்டாருன்னா அவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் நடக்க ஆரம்பிச்சிரும் அவங்க எது சொன்னாலும் அது அப்படியே நடக்கும் இது சிவனோட அருள் இருந்தால் மட்டும்தான் நடக்கும் இப்படிப்பட்டவர்கள் இப்படிப்பட்டவர்கள்கிட்டையும் பார்த்தீங்கன்னா சிவன் கூடவே தாங்க அர்த்தம் அவங்களும் சிவனோட வழிபாட்டை மேற்கொள்ள ஆரம்பித்தாங்கன்னா அவங்க இப்போ இருக்கக்கூடிய நிலையில இருந்து மேலும் ஒரு மெம்மேலும் சிறப்பான ஒரு பேரும் புகழும் அடையக்கூடிய ஒரு நிலைக்கு மாறுவார்கள்ன்றது ஐயமே இல்லைங்க ஆறாவதாக நடக்கப் போவதை முன்கூட்டியே அறியும் சக்தி படைத்தவர்கள் சில நபர்களோட கனவுல வந்து இப்போது இன்னைக்கு இந்த விஷயம் நடக்குதுன்னா இதை நான் ஏற்கனவே பார்த்துட்டேனே அப்படின்ற மாதிரி நம்மளுக்கே நினைக்க தோணும் சில விஷயங்கள் நாம கூட யோசிச்சிருப்போம் என்னடா இந்த விஷயத்த நம்ம ஏற்கனவே எங்கேயோ பார்த்த மாதிரி தோணுது அப்படின்ற மாதிரி தோணும் அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட கனவுல இன்றைக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் முன்னதாகவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கிறலாம் இது மாதிரி விஷயங்கள் வந்து வருதுன்னா அவருக்கு சிவனோட அருள் இருந்தால் மட்டும்தான் ஏற்கனவே நடக்கக்கூடிய விஷயங்களை முன்கூட்டியே அறிந்து கொள்ளும் சக்தி பெற்றவர்களாக மாறுவாங்க கிட்டையும் வந்து பார்த்தீங்கன்னா சிவன் நெருங்கி இருக்காரு சிவன் கூடவே இருக்காருன்றது அர்த்தங்க இது மாதிரி கனவுகளில் நிறைய நல்ல விஷயங்களை கூட சிவன் சொல்லுவாரு சில நேரங்களில் சில பேருக்கு வரக்கூடிய ஆபத்துகளை தடுக்கிறதுக்காகவும் சில விஷயங்கள் இது மாதிரி விஷயங்களை பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயங்களையும் வந்து கனவுகளில் சொல்லியிருப்பாங்க அந்த விஷயங்களை அவங்க தடுத்ததுனாலேயே வந்து சில துக்க விஷயங்கள் நடக்காமலும் கூட போகும் அது மாதிரி நபர்கள் போகும்பர்கள வந்து சிவன் கூடவே இருக்காருன்னு அர்த்தம் அவர்களும் வந்து சிவனுடைய வழிபாட்டை மேற்கொள்ள ஆரம்பிச்சாங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு உயரிய நிலையை இது மாதிரியான விஷயங்கள் இருக்கக்கூடிய நபர்கள் சிவனை வழிபடாதவர்களாக கூட இருக்கலாம் அவர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும் சரி சிவன் அவங்க கூட இருக்கிறதுக்கான அறிகுறிகளாக தான் இந்த விஷயங்கள் சொல்லப்படுது ஏன்னா அடியார்களாக இருந்தவங்க இது மாதிரியான விஷயங்களை கண்டு தான் தங்களை வந்து சிவன் கூடவே இருக்காருன்ற ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு சிவ வழிபாட்டை மேற்கொள்ள ஆரம்பித்து ஒரு மிகப்பெரிய சிவனடியாருன்ற ஒரு நிலையை அடைஞ்சிருக்காங்க உங்களுக்கும் இது மாதிரியான அறிகுறிகள் உங்ககிட்ட தோண ஆரம்பிச்சதுன்னா இப்போவே தாமதிக்காமல் உடனடியாக சிவ வழிபாட்டம் மேற்கொள்ள ஆரம்பிச்சிருங்க கண்டிப்பாக உங்களுக்கு இது மாதிரியான அறிகுறிகள் இல்லைன்னா கூட பரவாயில்ல சிவன் கிட்ட மனமுருகி வேண்டி உங்களோட பிரார்த்தனைகள் எல்லா எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சிவன் கிட்ட மனமுருகி வேண்டுனிங்கன்னா சிவன் உங்களுக்கு வேண்டிய தேவையான அனைத்து விஷயங்களும் செய்வாருங்க இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல் சிவ வழிபாட்டம் மேற்கொள்ளுங்க தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்